சுசீந்திரம் தாணுமலையார் கோவிலில் நேற்று தேர் திருவிழா. அதுக்கு அமைச்சர் சேகர் பாபுவை வந்து கூப்பிட்டுருக்காங்க. நான் கேட்குறேன், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கு ஒரு கோவிலோட திருவிழால என்ன வேலை? இவர் போனார்னா சாமியை கும்பிட்டோமா வந்தோமான்னு இருக்கணும். ஆக்சுவலி ஸ்பீக்கிங் அறநிலையத்துறையோட வேலை என்னன்னா, உள்துறையில அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவங்க கோவிலோட ஓனர் கிடையாது. கோவிலை நிர்வகிக்கிற மேனேஜ் பண்ற ஒரு ஆள், அவ்வளவுதான். அப்போ உங்களை கோவில்ல இருக்க தர்க்கார் வந்து கூப்பிட்டாருன்னா ஒரு கண்ணியத்தோட நடந்துக்க வேணாமா? ஒரு அமைச்சருங்கிற முறையில ஒரு மரியாதையா நடக்க வேணாமா? ஒரு அராஜகம் இருக்கு, நீ வாடா உன்னை இழுத்து போட்டு அடிப்பேன், யாரா அது அங்க, இதெல்லாம் என்ன இது பேச்சு வந்து? அவர் வந்து இன்னமாவே வந்து ஒரு அமைச்சருக்கான கண்ணியமும் கிடையாது, அரசியல் நாகரிகமும் கிடையாது, ஆன்மீகத்திற்கான அமைதியும் கிடையாது அவருக்கு. அவர் எப்ப பார்த்தாலும் அராஜகமா பேசுறது, அது எல்லாரையும் ஒருமையில பேசுறது. அவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, இது வந்து ஏதோ அவரோட சொத்து மாதிரி நினைச்சு அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை வன்மையா கண்டிக்கிறேன். இதுக்கு அவர் வந்து கண்டிப்பா வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். இதை வந்து வருத்தம் தெரிவிச்சே ஆகணும் இந்த விஷயத்துக்கு. அதாவது என்ன ஒரு இது பாருங்க, தேரை இழுக்கிறதுக்கு உன்னை கூப்பிட்டாங்க, நீங்க வந்தீங்க, தேரை இழுத்தமா போனோமான்னு இருக்கணும். அதுவும் பக்தர்களை நீங்க அவ்வளவு நேரம் காக்க வச்சீங்க, சொன்ன டயத்துக்கு வரல. அது வந்த அமைச்சர்களுக்கெல்லாம், அதாவது ஒரு இந்துக்களோட புனிதமான கோவில்ல நீ உனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, இன்னொருத்தர் வந்து அந்த ஊர் எம்எல்ஏன்னு ஒருத்தரை கூட்டு வரீங்க. இன்னைக்கு இது ஒரு வந்து ஒரு பெரிய நியூசன்ஸா போயிடுச்சு. அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் உடனே வந்து பார்த்தா எம்பி எம்எல்ஏ எல்லா கட்சி தலைவர்கள் தான் எந்த கட்சி ஆட்சி செய்தோ அந்த கட்சியோட கண்ட்ரோல்ல கோயிலை வச்சுக்கிட்டு அதுல வர்ற முதல் மரியாதை அவங்களுக்கு தான், அவங்க தான் நிப்பாங்க, அவங்க தான் கொடியாட்டுவாங்க. கும்பாபிஷேகம்னா கொடியாட்டுறது அந்த கோயிலுக்கு அவ்வளவு நல்லது செஞ்சவங்க கீழே நின்றுகிட்டு இருப்பாங்க, அவ்வளவு டோனர்ஸ் கீழே நின்றுகிட்டு இருப்பாங்க, கோயிலுக்கு ஆண்டாண்டு காலமா உழைத்தவர்கள் கீழே நின்றுகிட்டு இருப்பாங்க. இவங்க மேலே ஏறி போய் கொடியை காட்டுறது கும்பாபிஷேகம்னா, தேருன்னா இவங்க தான் வந்து வடம் பிடிக்கணும். உங்களுக்கு வர சொல்லி அழைப்பு கொடுத்திருந்தா போய் வடத்தை பிடிச்சோமா வந்தோமான்னு இருக்கணும். அங்க போய் உட்காந்துக்கிட்டு அவங்க கடவுள் பேரை சொல்றதே உன்னால காதை கொடுத்து கேட்க முடியலையே, அப்புறம் நீங்க எதுக்கு ஒரு அறநிலையத்துறை அமைச்சர்னு சொல்றீங்க? இதை நாங்க வந்து பிஜேபி வன்மையா கண்டிக்குது. இது மாதிரி இந்த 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 அமைச்சர் வந்து ஒரு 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 தரம் தாழ்ந்த இந்த பேச்சை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. பக்தர்களை அவ அவமதிக்கும் இந்த ஒரு செயலை கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாது.